தெலுங்கு தேச கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு அவர் ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே ஒரு விஷயத்தை சொன்னார். ஏன்னா அவருடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க்கை ஆரம்பித்ததே வந்து திருப்பதியிலேருந்து தான். இங்கே வந்து வெங்கடரமணா கோவிந்தா அப்படிங்கிற அந்த வார்த்தை மட்டும்தான் என் காதில் விழணும், வேறு எந்த மதத்துடைய கோஷமும் நம்ம காதில் விழக்கூடாது. ஏன்னா முன்பு இருந்த ஆட்சி வந்து இங்கே மாற்று மதத்தினரை கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளான்ட் பண்ணலாம் ஆரம்பித்தாங்க. ஈவன் இந்த தேவசம் போர்ட்லேயே டிடிடிலேயே கூட பண்ண ஆரம்பித்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டையெல்லாம் அவர் சொன்னார். ஆனால் இவ்வளோ விஜிலண்ட்டாக அந்த அரசு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன்னா இப்பொழுது வீடியோ பெரிய அளவு வைரல் ஆகிட்டு இருக்கு. என்னென்னா திருப்பதி அந்த இதில் மலையில் வந்து ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது அவங்களுக்கு சொந்தமான. அந்த கல்யாண மண்டபத்தில் ஒரு இஸ்லாமியர் தொழுகை பண்ணுறார். ஏன்னா கோயிலுக்கு அருகாமையிலே தான் அது இருக்குங்கிறாங்க. இது மிகப்பெரிய சர்ச்சையாக இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க?
அதுங்க இஸ்லாமியர் தொழுகை நடத்தலாமா? தாராளமாக நடத்துங்க. அதுக்கு நடத்துறதுக்கான இடம் இருக்குது. ஒருவேளை அவர் டாக்ஸி டிரைவராக போனாரா, எப்படி போனாருங்கிறது இது வரைக்கும் புரியல. ஏன்னா மாற்று மதத்தை சார்ந்தவங்களையே அலிப்பிரியிலேருந்து மேலே அலோவ் பண்ணுறதில்ல. அது ஒரு புனித மலை அப்படிங்கிற அடிப்படையில் மாற்று மதத்தவர்கள் அந்த மத சின்னங்களோ மத அடையாளங்களுடையோ இருக்கக்கூடியவங்களோ அதை வெளிப்படும் போது அவங்கள மேலே அனுப்புறதில்லை. இவர் வந்து நல்லா தாடி வச்சு மீசையெல்லாம் ஷேவ் பண்ணி ஒரு டிப்பிக்கல் இஸ்லாமியராக இருக்கிறவர் எப்படி மேலே போனார்? ஒன்று டாக்ஸி டிரைவராக போனாரா, அப்படி இல்லைன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸு மாதிரி போக்குவரத்தில் போனாரா எப்படிங்கிறது தெரியல. அது விசாரணையில் தெரிய வரும். ஆனால் இவர் தமிழகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுகின்றது போலீஸ்காரங்களுடைய விசாரணையில். நீங்கள் எல்லா இடத்துக்கும் பாருங்கள், இந்த தமிழ்நாடு தான் போன செய்தியில் சொன்னீங்கல்ல, தமிழகம்தான் உலகத்திற்கே வழிகாட்டியாக திகழ். தமிழகம் தான் இதுக்கும் திகழுது. பார்சல் பாம் உலகத்திலேயே முதல்ல இங்கே தான். ISI T-shirt போட்டு ஆதரவு இங்கே தான். கையை வெட்டி கொண்டது இந்தியாவிலேயே முதல்ல நம்ம திருபுவனத்தில் தான். அதே மாதிரி டிசம்பர் 6 அங்கே நாங்கள் மசூதியை கட்டியே தீருவோம் அப்படின்னு ஹைதராபாத்தில் போராட்டம் கிடையாது.
சீரியல் பாம் பிளாஸ்ட்
தெலுங்கானால சீரியல் பாம் பிளாஸ்ட் தெலுங்கானால கிடையாது. ஹைதராபாத்தில் அவ்வளோ பேர் இருக்கிற இடத்துல இந்த டிசம்பர் 6க்கு அவ்வளோ பெரிய போராட்டம் கிடையாது. உத்தரப்பிரதேசத்திலேயே இதுக்கான போராட்டம் கிடையாது. பீகாரில் கூட கிடையாது. அவ்வளோ ஏன் ஜம்மு காஷ்மீரில் கூட கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் மறக்க முடியுமா டிசம்பர் 6ன்னு ஒப்பாரி வச்சு அன்னைக்கு ரொம்ப சென்சிட்டிவ் ஆக்கி, நல்ல வேளை இப்போ தான் ஒரு 15 வருஷமாக ஒரு பிரச்சனை எங்களுக்கு இல்லை.
மறக்க முடியுமா?
டிசம்பர் 5ஆம் தேதியே போலீஸ் எங்களை விரட்டும், சார் உங்களை ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் பண்ணி நாங்கள் ஸ்டேஷனுக்கு விட்டு போயிடுறோம் சார், வீட்டில் படுக்காதீங்க சார்,
உங்களுக்கு பாதுகாப்பு இருக்காதுண்ணே.
அப்போ உங்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, உங்களை பூந்து அவங்க கொன்னுடுவாங்க. இது என்ன மனோநிலை சொல்லுங்க?
இது வந்து நம்ம கூட அக்கம் பக்கத்தில் இருக்கிற பாய் நம்மளுக்கெல்லாம் பாருங்க, நம்மளுக்கு ரோஸ் மில்க்லாம் கொடுப்பாரு. நீங்கள் நானும் அந்த மாதிரி ரோஸ் மில்க் சாப்பிட்ணுன்னு ஆவலோடு இருக்கேன். உங்களுக்கும் அந்த ஆவல் இருக்குங்கிறது எனக்கு தெரியும். நம்ம ரோஸ் மில்க் பாய்கிட்ட நம்ம ரோஸ் மில்க் சாப்பிட்ணும். நம்ம பாய்ங்கெல்லாம் ரொம்ப நம்ம மாமா மச்சானா தாயா பிள்ளையா பழகிட்டு இருக்கும்போது, ஆனால் நம்மளை வந்து அவங்கெல்லாம் ஒன்று கொண்டுடுவாங்க, நீ ஸ்டேஷனுக்கு வந்துருங்க அப்படின்னு 10-15 வருஷம் முன்னாடி வரைக்கும் கூட எனக்கு இந்த பிரச்சனை இருந்தது. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்தை, முடிஞ்சு போன விஷயத்த இவங்க நோண்டிக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் இது பாருங்க, இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்காக நான் வந்து பேசுகிறேன், போராடுறேன், பரிஞ்சு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய திமுகவாக இருக்கட்டும், இல்லை இந்த உண்டியல் குலுக்கி பயல இருக்காங்க பாருங்க, ரைட்டு லெஃப்ட்டு பெட்டர் மார்க்ஸ்ன்னு இருக்காங்க பாருங்க, எவனுமே இந்த மாதிரி விஷயத்தை அட்ரஸ் பண்ண மாட்டான். ஏன்னா இப்போ ஒரு சாதாரணமாக போய் அந்த ஆள் வந்து அவருடைய மார்க்க கடமை அப்படின்னு போயிருந்தா கூட அது அவங்களுக்கு எங்கேருந்து இந்த தைரியம் வருது? நான் திருப்பதியில் கூட போய் என்னால் இப்படி செய்ய முடியும் அப்படிங்கிற தைரியம் எங்கேருந்து வருது? எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது? நீங்கள் தப்பு செய்யும்போது, அதாவது எல்லா இடங்கள்லையும் பலவிதமான ஆட்கள் இருப்பாங்க. தப்பு செய்யும் போது நீங்கள் செய்யறது தவறு, இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் புரிய வைக்க வேண்டிய இடத்துல இருக்கிறவங்க அவங்கள சும்மா ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு கடைசியில் ஒரு சாதாரணமான ஒரு மனிதரை கூட எந்த அளவுல கொண்டு வந்து சிக்க வச்சிருக்கு பாருங்க. இதில் எனக்கு இன்னொரு கேள்வி எனக்கு வருது. சீராளம்மன் கோவில் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன். நாகூரில் அந்த மசூதி இருக்கிற ரோடு வழியாக 2016 வரைக்கும் சீராளம்மன் கோவிலுக்கு அந்த இதெல்லாம் போகும், பூஜைக்கான பொருட்கள், முளைப்பாரி எல்லாமே தாய்மார்கள் எடுத்துகிட்டு போவாங்க. 2015-16 வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த ரோட்டில் போனதில் நாங்கள் இங்கே மெஜாரிட்டி ஆகிட்டோம், எங்களுக்கு 2 மசூதி இருக்குது, இந்த தெரு வழியாகவே நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க போய் திருப்பதியில் போய் கோவில் மண்டபத்துக்குள்ளே போய் செய்யறதுங்கிறது இது எதோட எங்கே எப்படி வருதுங்கிறது தெரியல. இதை காவல்துறை தீர விசாரிக்கணும். இதுக்கு பின்னாடி வேற என்ன இருக்குங்கிறத பார்க்கணும். ஏன்னா பல்வேறு இடங்கள்ல பல்வேறு பிரச்சனைகள்ல எந்த அளவுக்கு அது கிரிட்டிக்கலாக போயிருக்கு கண்டுக்காம விட்டுன்னு. சங்க காரியாலயத்துக்கு எஸ்டி ஸ்ரீதரன், நம்ம அன்னைக்கு இந்து முன்னில் இருந்தவரை, நம்ம பாலு, திருவாரூர் பாலு இருக்கார் இல்லையா, பாலுவுக்கு தெரியும். அந்த கார்டு வாங்கி வச்சு அந்த கூண்டில் வரவங்களுக்கெல்லாம் இந்த தபால் வந்ததுன்னா அந்த ஒரு கூண்டு வச்சுருப்பாங்க, அந்த கார்டும் அதில் இருந்தது. அந்த எஸ்வி ஸ்ரீதரனை தேடி தான் இமாம் அலி ஒரு இந்து பேரில் அங்கே வந்திருந்தான். இமாம் அலியும் அந்த இன்னொரு அலி, அவன் பேர் என்ன, அவங்க 2 பேரும் வந்திருந்தாங்க. அதனால நீங்கள் ஒரு நபர் 2 நபர்னு நாம் அதை வந்து ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்ட்டாவோ,
ஏன்னா இப்போ ஒரு இமாம் என்ன சொல்றாரு, பத்ரிநாத் அதெல்லாம் இந்துக்கள் காலி பண்ணிட்டு போங்க, அது இஸ்லாமியர்களுக்கான இடம்.
நான் ஏன்னா தொழுகை நடத்துகிறாங்க, அந்த கட்டடம் கட்டுற வர லேபர்ஸ் எல்லாம் அங்கே தொழுகை நடத்த போவோம். தொழுகை நடத்தி அவங்க தொடர்ந்து வார வாரம் அங்கே தொழுகை நடத்தி ஒரு லெவலில் என்ன சொல்றாரு, இது வக்போர்டு ப்ராப்பர்ட்டி, இந்துக்கள்லாம் காலி பண்ணி போங்க. இது ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்ட்னு சொல்லலாம். திருப்பதியும் ஐசோலேட்டட் இன்சிடென்ட்டு, பத்ரிநாத்தும் ஐசோலேட்டட் இன்சிடென்ட்டு. இங்கே அந்த இது இருக்கு பாருங்க, திருச்சி பக்கத்தில் வக்போர்டுக்கு ஒரு ஊரே இது பண்ணாங்களே, என்ன ஊர் அது?
திருச்செந்துறை.
திருச்செந்துறை, அதுவும் ஐசோலேட்டட் இன்சிடென்ட்டு. சீராளம்மன் கோயிலும் ஐசோலேட்டட் இன்சிடென்ட்டு. சங்க பாம்பிளாஸ்ட்டும் இந்த ஐசோலேட்டட் இன்சிடென்ட்டு.
நீங்கள் சீராளம்மன் சொல்லும் பொழுது இன்னைக்கு காலையில் ஒரு ட்விட்டர் பதிவு ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க. என்னென்னா, தீன்தயாள் உபாத்யாயா ரயில்வே ஜங்ஷன் அதை ஒட்டி ஒரு பிளாட்ஃபார்மில் ட்ரெயின் நிற்கிது. அதுலேருந்து ஒரு முழம்தான் அதுக்கு அந்த கேப்பே இருக்குது. பக்கத்துலேயே ஃபீர் மாஸ்க்குன்னு ஒன்று இருக்குது. அது பார்த்தா கொஞ்சம் தர்கா மாதிரியும் இருக்குது. அதுதான் அந்த பதிவு போட்டிருக்காரு. அஸ்வினி வைஷ்ணவ் வந்து ஏன் இப்படி இருக்காரு, அவர் நிம்மதியாக உறங்க வேண்டாமா இந்த தர்காவில், அவருக்கு இடைஞ்சல் கொடுக்கறது மாதிரி ரயில்வே ஏன் லைன் அந்த வழியாக இருக்கட்டும், பேசாமல் நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனையே உங்களுக்கு மாற்றிருங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதான் பழைய முகல் சராய் ஸ்டேஷனை
அப்படின்னு மாற்றிடலாமே அப்படின்னு ஒரு சஜஷன் சொல்லியிருக்காரு. ஸோ எது முன்னால் வந்ததுங்கிற ஒரு டவுட் இருக்கும்ல, ட்ரெயினா அந்த மசூதியா?
மவுண்ட் ரோடு இருக்குது, பட் ரோடு இருக்குது. நீங்கள் இங்கெல்லாம் டிராஃபிக் கன்ஜெஷன் எங்கே வருது? நமக்குன்னா ஒரு கோவிலுங்கிறது வழிபாடு இடம், அந்த இடத்துக்கு ஒரு சாங்டிட்டி இருக்குது. அவங்களுக்கு அப்படி கிடையாது. ட்ரெயினில் தொழலாம், வாக்காங்கரையில் தொழலாம், ரோட்டில் தொழலாம், பஸ்ஸில் கூட தொழுது நம்ம செய்தியாக பேசணும்.
ரோட்லேயே இப்போ தொழுகிறாங்களே.
அதனால அவங்களுக்கு அந்த இடம் புனிதம் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் எதுவுமே புனிதம் கிடையாது. அல்லாஹ் தான் புனிதர், தேவதூதர் வணங்கத்தக்கவர், போற்றத்தக்கவர், அவ்வளவுதான். அதில் அதுக்கு மேலே வேற ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு 2 அடி ரோடை கொடுங்க, 1 அடி ரோடை கொடுங்க. பட் ரோடு கிளியர் ஆகும்போது அவங்க வம்படியாக அதை கொடுக்காம நீங்கள் பாருங்கள், அது வந்து புனலில் போகிற மாதிரி தான் அந்த இடத்துல போய் அதுக்கப்புறம் நல்லா வேகமாக வருது, அந்த இடத்துல சுருங்கி அதுக்கப்புறம் இப்படி தான். அதனால் ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி பிரச்சனையை கிளப்பும்போது அவங்க பொதுத்தளத்திலேருந்து விலகி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. இதை வந்து வழிநடத்தக்கூடிய அரசியல்வாதிகளோட தவறாகவும் நான் இதை பார்க்கின்றேன்.